வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம மாப்பிள்ளை வந்து செப்பல் கம்பெனி வச்சுருக்காரு. குறைந்த விலையில் உங்களுக்காக கிடைக்கும். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம மாப்பிள்ளையை பார்க்கலாம். மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை.
ஏ வேண்டாம், இந்த லைட் இருக்கு.
இல்லை கண்ணெல்லாம் தெரியும், வாங்க. பாருங்கள், மிஷினு இங்கே வச்சுருக்கான்.
சரி, நாளைக்கு மிஷின் சேல்ஸுக்கு போடலாமா வீடியோ? இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப.
வாங்க, இதுலேயே சொல்லுங்கள்.
அது இன்னொரு நாள் தனியாக போடலாம். அந்த கதை
இவர் தான் மாப்பிள்ளை, இந்த கம்பெனிக்கு ஓனர் இவர் தான்.
ஓனர் என்ன சொல்லாத
நீங்கள் லைட்லாம் போனோன்னா வாங்க.
தெரியுதா இல்லையா? எங்கிட்ட இப்போ காமி. ஐம்பது ரூபாய்க்கு இது அறுபது
என்னங்க துணி கூட வச்சுருக்கீங்களா?
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சாரி.
துணியெலாம் எவ்வளோங்க?
எழுபத்தஞ்சு ரூபா சாரி.
எழுபத்தஞ்சு ரூபாயா? சரி, இருபத்தஞ்சு ரூபாயா? இது என்ன ஆடி மாதத்துக்கு மட்டும் ஆஃபருங்களா?
ம் ஆமாம்.
ஆடி மாதம் ஆஃபருங்களா?
ம்
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க? செப்பல் என்ன ரேட்லேருந்து இருக்குது உங்கள்கிட்ட?
செப்பலா ஐம்பது ரூபால இருந்துங்க.
ஐம்பதுலேருந்து
ஐம்பதுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கு.
ஐம்பதுலேருந்து முந்நூற்றம்பது வரைக்கும் குறைந்த விலையாக இருக்காட்டுக்கே.
ம்
எல்லோரும் நூறுரூவாயில ஸ்டார்டிங் ரேட்டு சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்கா?
ம் இதே ஹோல்சேல்னால் இன்னும் கம்மியாக வருங்க.
மிஷின் ஒன்று தான் இருக்குங்களா?
ரெண்டு மிஷின் கொஞ்சம் அங்கே
ரெண்டு மிஷினுங்களா? அது என்ன புதுசாட்டுக்கு இன்னும் ஓப்பன் பண்ணலையா?
அது சேல்ஸுக்கு வச்சுருக்கீங்க.
சேல்ஸுக்கா? அந்த மிஷின் என்ன ரேட்டு வருதுங்க?
ம்
அதில் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறவங்களுக்கு தான் சொல்லுவீங்களா?
ஆ கேட்குறவங்களுக்கு கமெண்ட் பண்ண சொல்லுங்க. ஆடி மாதம் சிறப்பாக பண்ணி கொடுக்கலாம். ஃப்ரீ டெலிவரி எல்லாமே, ஃபிட்டிங்லேருந்து எல்லாமே ஃப்ரீ.
நம்ம சேனல் பார்த்துட்டு செப்பல் கேட்டாங்கன்னா கொஞ்சம் குறைஞ்ச விலையில தருவீங்களா?
ஆ கண்டிப்பாக.
மாடல் மாடல் ஏதாவது காட்ட முடியுமா? New model.
இது பாருங்க.
இதெல்லாம் நீங்களே மேக்கிங் பண்ணதா?
ஆ தெரியுதுங்களா?
எல்லாம் நல்லாயிருக்கு. லேடிஸுக்கு இருக்குது,
லேடிஸ் மேலே ஜென்ஸ்
ஜென்ஸுங்களா? மேலே இருக்கலாம் என்ன ரேட்டு?
எல்லாமே அதான் சொல்கிறேன்ல, ஃபிஃப்டிலேருந்து இருக்கு.
இல்லை ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள்.
ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும்.
இல்லை அந்த ப்ளூ கலர் ஃபஸ்ட்டு,
அது வந்து ஹண்ட்ரட்.
அது ஹண்ட்ரடுங்களா?
ஆ செகண்ட் இருக்கிறது ஒன் ஃபிஃப்டி இருக்கிறது செவன்ட்டி ஃபைவ். அதுக்கப்புறம் வேற என்னங்க, எல்லா மாடலும் சொல்ல முடியாதுங்க விலை. நேரில் வேணுங்கிறவங்களுக்கு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க சொல்கிறேன். இங்கிட்ட வந்து பாருங்க.
ஓ, பின்னாடி வேறு இருக்கா? இதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கே.
ம் இங்கே பாருங்க. இப்போ ஸ்டாக் வந்து கம்மியாக இருக்குங்க. ஒரு மாதம்
கடைங்களுக்கு எடுத்தால் ரேட்டு கம்மிங்களா?
ஆ கார்ட்டூன் கணக்கு
பண்டலா? நீங்களே சர்வீஸ் பண்ணுவீங்களா? வந்து எடுத்துகிட்டு போகணுங்களா?
வந்து எடுத்தாலும் சரி, சர்வீஸ் பண்ணாலும் சரி,
இப்போ நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருந்தால் சர்வீஸ் சார்ஜ் உண்டுங்களா?
நாங்கள் கொரியரில் போட்டுறோம், அவங்க காசு கட்டி எடுத்துக்க வேண்டியதான்.
சரி சரி.
இது இங்கே பாருங்க, இல்லாட்டி நாங்கள் அங்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் கூட நாங்கள் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணிடுவோம். ஏரியா பக்கத்தில் இருந்தால் நாங்களே ஃப்ரீ டெலிவரி
நிறைய செப்பல்ஸ் இருக்குது.
வரும். எல்லாம் என்ன மாடல் வேணும் இன்னொரு நாள் ஃபுல் வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு மாடலும் எடுத்து காட்டலாம். கிராக்ஸு உங்களுக்கு எந்த மாடல் கேட்டாலும் ஒரு நாளில் டெலிவரி பண்ண முடியும் என்னால். நீங்கள் மாடல் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா ஒரு நாளில் எடுத்து வந்து கொடுத்துருவோம். ஆர்டர் போட்டு.
ஒரு நாள் இல்லைங்களா?
இல்லாட்டி உங்களுக்கு எது புதுசாக வேறு மாடல் எதுவும் வேணும்னு சொன்னீங்கன்னா ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகும். அதை கம்ப்ளீட்டாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ.
இது எந்த மாடல் ஃபோட்டோ வச்சு கேட்டீங்க இதை போடுங்க. இந்த விநாயகர் சிலையும் சேல்ஸுக்கு தான்.
விநாயகர் சேல்ஸுக்குங்களா? விநாயகர்லாம் வச்சுருக்கீங்களா?
இந்த விநாயகரும் சேல்ஸுக்கு தான் சொல்லுங்க.
பாருங்கள், குட்டி விநாயகர் இருக்குது, சேல்ஸுக்கு இருக்கான்.
இது ப்ரைஸ் இந்த ஆஃபரை இதை பார்த்துட்டு யார் எவ்வளோ கேட்குறீங்களோ பெஸ்ட்டாக கேட்குறீங்களோ அந்த இதுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம்.
இந்த விநாயகர் அழகாக இருக்குது.
இது கையிலேயே தம்பி பண்ணதுங்க.
களிங்களா ஃபுல்லாக?
ஆ களிமண் விட்டு பேப்பரில் இது பண்ணியிருக்காப்புல.
தூக்க முடியுங்களா? அது
இது ரெண்டு அடிங்க ஹைட்டு.
ரெண்டு அடிங்களா? அது மயில் எலிலாம் வச்சு சூப்பராக இருக்குது.
ம் நீங்கள் எவ்வளோ க இது கேட்குறீங்களோ கேட்கலாங்க.
Good evening bro. ப்ரோவா சிஸ்டரா?
இது நான் அடுத்த வாரம் வந்தீங்கன்னா இந்த இந்த ஏரியா ஃபுல்லாக பொம்மை இதாயிருங்க. அப்போ எல்லாம் பொம்மைங்க.
இது சாக்கில் என்னங்க?
நாங்கள் அடுத்த வாரம் இப்போ ஆடி மாதத்துக்கு எல்லாம் ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணோம்.
பெல்ட்டு கூட இருக்கா? பெல்ட்டு, கண்ணாடி, நெய்பாலிஸ்,
பெல்ட்டு கண்ணாடி. கண்ணாடினா பாக்ஸ் கணக்கில் எடுத்தால் ரேட்டு கம்மிங்க. சிங்கிள் பீஸ் ஹண்ட்ரட் தான்.
சிங்கிள் அன்
ஹண்ட்ரட் இது ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. பெல்ட்டும் அதே மாதிரி ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
இந்த பெல்ட்டுலாம் எவ்வளோ தொங்குறதுலாம்?
ஆனால் ஹண்ட்ரடுங்க.
ஹண்ட்ரடா? அது பாக்ஸில் இருக்கிறது One fifty.
அது one fifty.
Covering set கூட இருக்கா?
சரிங்க சார், கிளாஸ் ஸ்டாக் இருக்குது.
ஓ இதா?
இங்கே இருங்க. இந்த சேலை எல்லாம் இந்த வாட்டி ஆ ஆடி மாதம் கிளியரன்ஸுக்கு அவ்வளோதான் க்ளோஸ் பண்ண போகிறோம். அதனால் லெகின்ஸ் பண்ணால் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்குது டூ ஹண்ட்ரடுக்குள்ளே. சால்வ் இருக்குது. நைட்டி சாரீ மட்டும்தான் இருக்குதுங்க. அது ஸ்டாக் கிளியரன்ஸ் அவ்வளோதான் ஆஃபரில். எல்லாமே சிக்ஸ்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் தான் சாரீ இருக்குது. அவ்வளோதான் அந்த ரேட்டுக்குள்ளே. இது நீங்கள் கடையில் போனீங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்து மேலே தான் இருக்கும். நம்ம இந்த வாட்டி கம்மியாக கொடுக்குறோம்.
Okay okay. நீங்கள் இது மேக்கிங் பண்ணுறதை பார்க்க முடியுமா?
இந்த ஷூ காமிக்கிறீங்க.
ஷூ வேறு வச்சுருக்கீங்களா?
ஆ இந்த ஷூ நீங்கள் கடையில் வாங்கினா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஆ, உங்கள்கிட்ட த்ரீ ஹண்ட்ரடா?
நம்மள்ட்ட வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான். ஆ
Okay okay.
அடுத்தது ஒரு ஷூ காமிக்கிறேன் பாரு. கேர்ள்ஸுக்கு எங்கேயுமே நைன் சைஸ் கிடையாது.
இந்த ஷூ வந்து லேடிஸுக்குங்க, வாட்டர் ப்ரூஃப் ஃபுல்லாமே.
வாட்டர் ப்ரூஃபா?
ஆ வாட்டர் ப்ரூஃபு மெட்டீரியல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுமே, ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் தான். அங்கே பாருங்க, எப்படி வேணுமாலும் இது பண்ணி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திரும்ப பழைய நிலைமைக்கு வந்துடும்.
இது நீங்கள் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
வெறும் த்ரீ ஹண்ட்ரடா?
நீங்கள் வெளியே போனீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். இது ஹோல்சேல் ரேட்னால இந்த ரேட்டுக்கு கொடுக்கணும். இது மாதிரி நிறையா நம்மள்ட்ட இருக்குது.
Okay okay bro.
இதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாங்க.
Okay bro. நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணி யாரும் கேட்டிங்கன்னா குறைஞ்ச விலைக்கு கிடைக்கும்.
ம் இது நீங்கள் கொரியரில் போட்டுவிட சொன்னீங்கனாலும் பேமெண்ட் பண்ணி விட்டீங்க
விநாயகர் சிலையும் ஒன்று இருக்குது. இது வந்து சேல்ஸுக்கு இருக்கான். பாருங்கள், எலி பக்கத்தில் மயில் இருக்குது.
டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ அந்த விநாயகருக்கு எந்த ஏரியா இருக்கும்.
எந்த ஏரியாவாக இருந்தாலும் விநாயகருக்கு வந்து டெலிவரி சார்ஜ் ஃப்ரீயாக அவங்களே வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
இது அவங்களோட சாய்ஸ், என்ன விலை வேணுமாலும் கேட்கலாம்.
நீங்கள் எந்த விலைக்கு கேட்குறீங்களோ அந்த விலைக்கு கொடுப்பாங்களாம். உங்களுக்கு என்ன விலைக்கு வேணும்னு கேட்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்கே இருங்க, இந்த செப்பல்னா ஒன் ஃபிஃப்டி
ஒன் ஃபிஃப்டிங்களா ஜென்ஸுக்கா?
சும்மா இந்த மாதம் ஆடி ஆஃபர்னால.
ஆடி மாதம்னாலயா?
ம்
இப்போ உங்கள்கிட்ட ஆடி மாதம்னால வந்து ஆஃபர்னால குறைவாக இருக்கா, இல்லை எப்போதுமே குறைவாக இருக்குங்களா?
எப்போதுமே ஆடி மாதம் ஆஃபர் தாங்க நம்மளுக்கு.
இல்லை மற்ற மந்த்லாம் கடைக்கு உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது?
மற்ற மந்த்து தான் சொல்கிறேன், எல்லாமே நம்மளுக்கு கடைக்கும் நம்மளுக்கும் ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் வித்தியாசம் இருக்குங்க.
ஐம்பதுலேருந்து நூறு வரைக்கும் இருக்கா?
ம்
சின்ன குழந்தைங்களுக்கும் இருக்குது பாருங்க.
கிட்ஸுக்குங்க இப்போ மாடல்னால் கம்மியாக இருக்குங்க.
சின்ன குழந்தைங்களுக்குலாம் ஷூ மாதிரி இருக்குது.
இன்னும் ஒரு ஒன் வீக்கில் எல்லாம் நிறையா ஆயிரும். அப்போ எடுத்துக்கலாங்க எல்லாம்.
ஆ.
ஏங்க யாராக இருந்தாலும் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க எல்லாத்துக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். ம், thank you.
Thank you கூட வாடா நான் சொல்லி தரேன்.